நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய திட்டத்தை பார்த்த பிறகு ஏன் இவ்வளவு மலிவான விலைக்கு ஒரு மாநில அரசாங்கம் மருந்துகளை மக்களுக்கு வழங்கும் போது இதுல இரட்டிப்பு விலைக்கு ஏன் ஒன்றிய அரசாங்கம் மருந்துகளை வழங்கி கொண்டிருக்கிறது என்று எனக்கு புரியவில்லை. நீ 3 மொழியை படிச்சாதான் உங்க பிள்ளைகளுக்கு கல்விக்காக தரக்கூடிய பணத்தை 2000 கோடிக்கு மேல தர வேண்டிய பணத்தை SSA ஸ்கீம்ல கொடுக்க வேண்டிய பணத்தை நான் கொடுப்பேன் அப்படின்னு மத்திய ஒன்றிய அரசாங்கம் பிடித்து வைத்து கொண்டு இன்று 3 மொழிகளை படியுங்கள் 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 என்று ஹிந்தியை திணித்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப திடீர்னு ஒரு புது கதையை சொல்றாங்க, 3 மொழி படிங்கன்னு சொல்றோம், ஹிந்தி படிங்கன்னு நாங்க சொல்லவே இல்லையே. மொத்தம் உலகத்திலேயே அந்த சமஸ்கிருதம் பேசுறதுக்கு 5000 பேர் கூட இருக்க மாட்டாங்க. இந்த கோயில்ல பூஜை பண்றவங்களுக்கெல்லாம் சமஸ்கிருதம் தெரியும்னு கிடையாது, மந்திரம் சொல்ல தெரியும் அவங்களுக்கு, சமஸ்கிருதம் பேச தெரியும்லாம் சொல்ல முடியாது. இங்க எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுங்கிறது தான் எங்களுடைய அடிப்படை சித்தாந்தம். இதை உடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நீங்கள் மொழி திணிப்பின் வழியாக இந்த மண்ணிலே கால் ஊன்றி விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறீர்கள். அது எந்த காலத்திலும் நடக்காது.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க. எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
நேற்று தினம் நம்முடைய அமைச்சர் மாவட்ட கழகத்தின் செயலாளர் அவர்கள் என்னுடைய தொகுதி தூத்துக்குடிக்கு வந்திருந்தார்கள். அங்கே பல மருத்துவ திட்டங்களை, மருத்துவத்திற்கான செயல் திட்டங்களை துவக்கி வைத்துவிட்டு நாங்கள் நீண்ட நாளாக வைத்திருக்கக்கூடிய பல்வேறு கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தந்துவிட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளுக்கான போதிய மருத்துவர்களையும் எங்களுக்கு வழங்கிவிட்டு அந்த நிகழ்ச்சியை முடித்து இங்கே திரும்பி இருக்கிறார்கள். நேற்றே அந்த நிகழ்ச்சியிலே தொகுதி மக்களின் சார்பிலே என்னுடைய மகிழ்ச்சியை, நன்றியை அவருக்கு தெரிவித்துக் கொண்டேன். இன்று சென்னையில் அவரது தொகுதியிலும் என்னுடைய தொகுதியின் சார்பிலே எங்களுடைய மகிழ்ச்சியையும் நன்றியையும் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் பேசும் பொழுது மருத்துவத்துறையிலே கழகம் பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு நாம் செய்திருக்கக்கூடிய பல்வேறு சாதனைகளை எடுத்து சொன்னார்கள். மிக முக்கியமாக மக்களை தேடி மருத்துவம் என்ற அந்த முத்தாய்ப்பான திட்டத்தை பற்றி அதை ஐநா எந்த அளவுக்கு பாராட்டி அதை பரிசு தரக்கூடிய அளவிற்கு அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது, அதன் புகழ்பாடி இருக்கிறது என்பதை பற்றி இங்கே எடுத்து சொன்னார்கள். இப்படி சாதாரண சாமானிய மக்களை சென்றடையக்கூடிய வகையிலே, அவர்களை பாதுகாக்கக்கூடிய வகையிலே, வளர்ந்திருக்கக்கூடிய நாடுகளில் கூட கிடைக்காத மருத்துவ சேவைகள், மருத்துவ வசதிகள் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மிக சாதாரண மக்களுக்கு கிடைக்கக்கூடிய திட்டங்களை தந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி. நான் சில நாட்களுக்கு முன்பு வரை மக்களை தேடி மருத்துவம் என்பதுதான் மருத்துவ துறையிலே அண்ணன் தளபதி அவர்களுடைய முத்தாய்ப்பான திட்டம் என்று எண்ணி இருந்தேன். ஆனால் முதலமைச்சரின் மருந்தகம் என்ற அந்த திட்டத்தை நேற்று அமைச்சரோடு சென்று பார்வையிடும் வரை மிக பெருமையாக எனக்கு தெரிந்து ஒன்றிய அரசாங்கத்தோட ஒரு உருப்படியான திட்டம் இருக்கு, என்ன இருக்குன்னா அது முன்னாடியே இருந்த ஆட்சி போட்டு கட்டமைத்து உருவாக்கி இருந்த திட்டம் என்றாலும் அதை செயல்படுத்தி இருக்கக்கூடியவர்கள் இன்று ஆட்சியிலே இருக்கக்கூடிய பாஜக ஆட்சியில ஒரு உருப்படியான திட்டம் பிரதான் மந்திரி ஜன் ஔஷதி அப்படிங்கிற ஒரு திட்டம். அதாவது சாதாரண சாமானிய மக்களுக்கு நியாயமான விலையிலே மருந்துகள் கிடைக்கக்கூடிய திட்டம். அது ஏதோ நல்ல திட்டம் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய திட்டத்தை பார்த்த பிறகு ஏன் இவ்வளவு மலிவான விலைக்கு ஒரு மாநில அரசாங்கம் மருந்துகளை மக்களுக்கு வழங்கும் போது இதுல இரட்டிப்பு விலைக்கு ஏன் ஒன்றிய அரசாங்கம் மருந்துகளை வழங்கி கொண்டிருக்கிறது என்று எனக்கு புரியவில்லை. 206 மருந்துகள், அத்தியாவசியமான மக்களுக்கு தேவையான மருந்துகளை யாரும் நினைச்சு கூட பார்க்க முடியாது. 10 ரூபா 15 ரூபா என்று சொல்லக்கூடிய விலையிலே சாதாரணமா பேசும்பொழுது சொல்லுவார்கள் சல்லிசாக கிடைக்கிறது என்று. அப்படி கிடைக்கக்கூடிய வகையிலே யாரும் என்னுடைய வருமானத்துல பாதி மருந்துக்கே போகுதுன்னு சொல்லி கவலைப்பட முடியாத அளவிற்கு அவ்வளவு சாதாரண விலைக்கு மக்களுக்காக அந்த முதலமைச்சருடைய மருந்தகத்திலே வழியாக இன்று 200 மருந்துகளுக்கு மேல் வழங்கப்படுகிறது என்றால் இதைவிட சிறப்பான ஒரு திட்டம் வேறு எதுவும் இருக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொருவர் வீட்லேயும் பெரியவர்கள் இருக்காங்க. ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு வகையிலே ஒரு மருந்து தினமும் தேவைப்படக்கூடிய ஒரு சூழலிலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குழந்தைகளுக்கு ஏதாவது ஒன்று தேவைப்படுது, பெரியவர்களுக்கு ஒன்று தேவைப்படுகிறது, இளைஞர்களுக்கு கூட தினம் ப்ரெஷர் இருக்கு, டயபெட்டிஸ் இருக்கு, அதனால மருந்து தேவைப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வருமானத்திலே மருந்துக்கே செலவு செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்ன அந்த நிலையை மாற்றி இருக்கக்கூடிய நம்முடைய திட்டம்தான் இந்த முதலமைச்சருடைய மருந்தகம் என்ற மிகச்சிறப்பான ஒரு திட்டம். இப்படி நம்முடைய ஆட்சியிலே ஒவ்வொரு நாளும் அமைச்சர் பேசும் பொழுது சொன்னாரே, நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய பெருமை, அவருடைய செல்வாக்கு என்பது தமிழ்நாட்டிலே பிப்ரவரியிலிருந்து இன்னும் சில மாதத்திலேயே இன்னும் அதிகப்படியாக வளர்ந்திருக்கிறது என்றால் எப்படி ஒவ்வொரு நாளும் மக்களுக்கான பல்வேறு திட்டங்களை ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட போது முதலமைச்சர் சொன்னார் அல்லவா, எனக்கு வாக்களித்த மக்களுக்கும் வாக்களிக்காத மக்களுக்கும் சேர்த்து நான் முதலமைச்சராக செயல்படுவேன், ஏன் எங்களுக்கு வாக்களிக்கவில்லை என்று அவர்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு நான் முதலமைச்சராக செயல்படுவேன் என்று. அந்த வாக்களிக்காத மக்கள் இன்று ஏன் இவருக்கு நாம ஓட்டு போடல என்று வருத்தப்படக்கூடிய அளவிற்கு வருந்தி இன்று அடுத்த தேர்தலிலே நிச்சயமாக அவருக்கு வாக்களிப்போம் என்ற அந்த உறுதியை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் முதலமைச்சருக்கு இந்த அளவுக்கு செல்வாக்கு பெருகி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்படிப்பட்ட ஆட்சி பெண்களுக்கு அவர்களுடைய எதிர்காலத்திற்கு இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. விடியல் பயணம், நீங்க யார்கிட்டயும் போய் கையை நீட்டி நான் வெளியில போனோம் போகட்டுமா இல்லையான்லாம் கேட்க வேண்டாம். நீங்க பாட்டு வெளியில போனோன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நேரா போய் பஸ்ல ஏறி எங்க வேணாலும் போகலாம். உங்களை யாரும் கேள்வி கேட்க முடியாது. பஸ்லயும் கேட்க முடியாது, வீட்லயும் கேள்வி கேட்க முடியாது. ஏன் செலவு பண்றேன்னு யாரும் கேட்க முடியாது. ஏன்னா அவங்க பஸ்ல போனாங்கன்னா வெளியில போனாங்கன்னா தான் செலவு, நீங்க போனீங்கன்னா ஒரு செலவும் இல்லை. அதனால நீங்க பல நேரங்கள்ல சொல்லலாம், நீங்க வீட்டில் இருங்க, நாங்க வெளியில போறோம், அப்பதான் வீட்டில் செலவு கம்மியா இருக்கும்னு, இல்லையா?
இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகள், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய இளம் பெண்கள் எந்த காலகட்டத்திலையும் அவங்களோட கல்வி தடைப்பட்டு விடக்கூடாது. இன்னைக்கு ஒன்றிய அரசாங்கம் நமக்கு சொல்லி தருகிறார்கள் புதிய கல்விக் கொள்கை. அவங்க இன்னொரு 30 வருஷம் பொறுத்து எந்த இலக்கை உயர்கல்வியிலே அடைய நினைக்கிறார்களோ அந்த இலக்கை தமிழ்நாடு ஏற்கனவே தாண்டி விட்டது. அதையும் தாண்ட வேண்டும், நம்முடைய சாதனையை நாமே விஞ்சி நிற்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய பெண்களுடைய கல்வி எந்த விதத்திலும் தடைப்பட்டு விடக்கூடாது, உயர்கல்வி. ஏன்னா பள்ளி கல்விக்கு நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் எல்லா பெண்களும் பள்ளிக்கூடம் வரைக்கும் படிக்கணும் முடிக்கணுங்கிறதுக்காகத்தான் திருமண உதவி திட்டம் என்ற அந்த திட்டத்தையே கொண்டு வந்தார்கள். அந்த திட்டத்தின் வழியாக நீங்க பெண் பிள்ளையை படிக்கவை, திருமணத்தை நான் செய்து வைக்கிறேன் என்று திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இன்னைக்கு பெண்கள் எல்லாம் படித்துவிட்டு கல்லூரிக்கு போகக்கூடிய நிலைக்கு வந்துவிட்டார்கள். கல்லூரி படிப்பு எதற்காகவும் தடைப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் புதுமை பெண் என்ற அந்த திட்டத்தின் வழியாக மாதம் 1000 ரூபாய் நான் தருகிறேன், நீங்க போய் கல்லூரியிலே படியுங்கள். முதல்ல அது அரசு பள்ளிகளிலே படித்த பெண்களுக்கு என்று கொண்டு வரப்பட்ட திட்டம். பிறகு அது அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளிலே படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் என்று இன்று விரிவாக்கப்பட்டிருக்கிறது. சில பேர் கேட்டாங்க, ஏன் பெண்களுக்கு மட்டும்தான் இந்த அரசாங்கம் ஒரு நல்ல உயர்கல்விக்கான திட்டத்தை தர வேண்டுமா, நாங்கள்லாம் என்ன பண்றதுன்னு என்று இளைஞர்கள் கேட்ட பொழுது, உங்களுக்காகவும் அந்த திட்டத்தை நான் விரிவுபடுத்தி தருகிறேன் என்று தமிழ் புதல்வன் என்று மாதம் 1000 ரூபாய் உயர்கல்விக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கும் வழங்கப்படுகிறது. இப்படி தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அத்தனை பிள்ளைகளும் உயர்கல்விக்கு செல்லக்கூடிய பிள்ளைகள், தூத்துக்குடியில தான் அந்த திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நேரிலே வந்து அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளிலே படித்த பிள்ளைகளுக்கும் அது தரப்படும் என்று விரிவாக்கம் செய்யப்பட்ட போது அந்த மேடையிலே ஒரு பெண் பேசினார். இந்த திட்டம் வருவதற்கு முன்னால் எனக்கு திருமணமாகிவிட்டது, படிப்பதற்கு வழி இல்லை, வாய்ப்பில்லை, வசதி இல்லை, எனக்கு எப்பொழுதுமே நர்ஸ் ஆக வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய கனவு இருந்தது. ஆனால் அந்த கனவு நிறைவேறாது என்று நம்பிக்கையற்று நான் இருந்தேன்.
திருமணமாகியது, குழந்தை பிறந்து விட்டது, இனிமேல எதுவும் படிக்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நம்முடைய முதலமைச்சர் இந்த திட்டத்தை, புதுமை பெண் என்ற இந்த திட்டத்தை கொண்டு வந்த பிறகு நான் மறுபடியும் கல்லூரிக்கு சென்று படிக்கக்கூடிய நிலையை முதலமைச்சர் எனக்கு உருவாக்கி தந்தார். இப்பொழுது நான் நர்சிங் முடிச்சுட்டு அடுத்த ஆண்டு வேலைக்கு போக போகிறேன். என்னுடைய கனவை மெய்ப்பட வைத்தவர் இந்த மேடையிலே இருக்கக்கூடிய முதலமைச்சர் என்று சொன்னார். இப்படி எத்தனையோ இளம் பெண்கள், இளைஞர்களுடைய கனவுகளை எல்லாம் நிஜமாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி. நமக்கு புதிய கல்விக் கொள்கையை ஒன்றிய அரசாங்கம் சொல்லித் தருகிறேன் என்று கொண்டு வருகிறார்கள். இந்த புதிய கல்விக் கொள்கை நாங்கள் சொல்லித் தந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். தமிழ்நாடு தான் எல்லா விதத்திலும் கல்வியிலே சிறந்து விளங்கக்கூடிய மாநிலங்களிலே ஒன்றாக இருப்பது தமிழ்நாடு. தலைவர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்திலாம் சின்ன சின்ன கிராமங்கள்ல, சின்ன சின்ன ஊர்லெல்லாம் கல்லூரிகளை துவங்கியது தலைவர் கலைஞர் அவருடைய ஆட்சியிலே தான். அப்பதான் வெளியூர்ல போய் படிக்கணும்னா வசதி இல்லாத குடும்பங்கள்ல அனுப்ப மாட்டாங்க. பெண்களை வெளியூருக்கு போய் படிக்கிறதுக்கு அனுப்ப மாட்டாங்க கல்லூரிக்கெல்லாம். பக்கத்து ஊர்லேயே பஸ்ல போயிட்டு வீட்டுக்கு வந்துட முடியும்னா வசதி இல்லாத குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய பிள்ளைகளும் போய் படித்து விட்டு வர முடியும், பெண்களும் போய் படித்து விட்டு வர முடியும். அதனால்தான் இன்று உயர்கல்வியிலே நாம் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறோம் என்றால் அது தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம். இங்கே இருக்கக்கூடிய இன்று இந்த நம்முடைய பள்ளிகளிலே, நம்ம பள்ளிகளை பார்த்து தான் இன்னைக்கு இந்தியாவிலேயே மதிய உணவு திட்டம் கொண்டு வரப்பட்டது. இன்று இந்த நாட்டிற்கே முன்னுதாரணமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்படி புதிய திட்டங்களை கொண்டு வந்து பிள்ளைகளின் கல்விக்கு, அந்த கல்வி எந்த விதத்திலும் தடைப்பட்டு விடக்கூடாது என்று பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நமக்கு அவர்கள் கல்விக் கொள்கையை சொல்லித் தருகிறார்கள். அந்த கல்விக் கொள்கையில ஹிந்தியை நீங்க படிக்கணும். தமிழ்நாட்டில் இருந்து வரக்கூடிய வரியை வாங்கிக்கிறீங்க. ஜிஎஸ்டின்னு சொல்லி தமிழ்நாட்டுடைய வரி மொத்தத்தையும் எந்த மாநில அரசாங்கமும் வரி போட முடிவதில்லை.
நிதியமைச்சர் வந்திருந்தா நிச்சயமா அதை பத்தி பேசியிருப்பாரு. அதனால நம்முடைய வரியெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு நமக்கு தர வேண்டிய நிதியை தருவதில்லை. இதுல நீ 3 மொழியை படிச்சாதான் உங்க பிள்ளைகளுக்கு கல்விக்காக தரக்கூடிய பணத்தை 2000 கோடிக்கு மேல தர வேண்டிய பணத்தை, SSA ஸ்கீம்ல கொடுக்க வேண்டிய பணத்தை நான் கொடுப்பேன் அப்படின்னு மத்திய ஒன்றிய அரசாங்கம் பிடித்து வைத்து கொண்டு இன்று 3 மொழிகளை படியுங்கள் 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 என்று ஹிந்தியை திணித்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப திடீர்னு ஒரு புது கதையை சொல்றாங்க. 3 மொழி படிங்கன்னு சொல்றோம், ஹிந்தி படிங்கன்னு நாங்க சொல்லவே இல்லையே. 3 மொழினா நீ எதை வேணாலும் படி அப்படின்னு தானே சொல்றோம். நான் கேட்குறேன், இங்கே கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல் இருக்கு இல்லையா தமிழ்நாட்டில்? எத்தனை பேருக்கு தெரியும் கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்ஸ்? அந்த ஸ்கூல்ல தமிழ்நாட்டில் நடக்கிற கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்ல பள்ளிகளில் எங்கேயா தமிழ் சொல்லி கொடுக்குறாங்களா? என்ன சொல்லி கொடுக்குறாங்க? ஹிந்தி, இங்கிலீஷ். மூணாவது மொழியா என்ன சொல்லி தராங்க? என்ன சொல்லி தராங்க மூணாவது மொழியா? அது என்ன மொழின்னே உங்களுக்கு தெரியாதா? யாரா பேசினா தானே தெரியும் என்ன மொழின்னு. சமஸ்கிருதம். ஏன் சமஸ்கிருதம் சொல்லி தராங்க? ஏன்னா உலகம் முழுவதும் எல்லாரும் நிறைய பேர் பேசுற மொழி சமஸ்கிருதம் இல்லையா? மொத்தம் உலகத்திலேயே அந்த சமஸ்கிருதம் பேசுறதுக்கு 5000 பேர் கூட இருக்க மாட்டாங்க. இந்த கோயிலில் பூஜை பண்றவங்களுக்கெல்லாம் சமஸ்கிருதம் தெரியும்னு கிடையாது, மந்திரம் சொல்ல தெரியும் அவங்களுக்கு, சமஸ்கிருதம் பேச தெரியும்லாம் சொல்ல முடியாது. அதனால யாரும் பேசாமல் புழக்கத்தில் இல்லாத ஒரு மொழியை, இந்த மொழியை நீங்க கத்துக்கிட்டாதான் இந்திய கலாச்சாரத்தை புரிந்து கொள்ள முடியும், இந்தியா என்பது இந்த மொழியில் தான் அடங்கி இருக்கிறது என்று அதை பள்ளிக்கூடங்களில் திணிக்கிறார்கள். இதுக்கு முன்னாடி இவங்க ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி ஜெர்மன் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க, மற்ற மொழிகளை சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வேண்டாம், நீங்க சமஸ்கிருதம் படின்னு சொல்லி இந்த கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் திணித்து கொண்டிருக்கிறார்கள். தமிழை தமிழ்நாட்டில் சொல்லி தரதில்லை. தமிழ் படிக்கணும்னா அந்த பள்ளிகளில் இருக்கக்கூடிய 10-20 பிள்ளைங்க சேர்ந்து போய் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகத்திடம் கோரிக்கை வைக்க வேண்டும். அந்த கோரிக்கையை அவர்கள் நினைத்தால் நிறைவேற்றுவார்கள், இல்லைன்னா இல்லை. இது வரைக்கும் எந்த பள்ளியிலையும் நிறைவேற்றினதா தெரியல, பெருசாக யாரும் சொல்லியும் தரதில்லை. இப்படிப்பட்டவர்களை நம்பி நீ எந்த மொழி வேணாலும் நீ படின்னு விட்டுருவீங்கன்னு நாங்கள் நம்பி 3 மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் இங்கே நீங்கள் எந்த மொழியை கொண்டு வந்து திணிப்பீர்கள் என்பது தெரியாமலா எங்களுடைய முதலமைச்சர் இதை எதிர்க்கிறார்?
ஒன்று ஹிந்தி இல்லைன்னா சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து திணிப்பீங்க. இங்கே ஆங்கிலம் படித்து கொண்டிருக்கக்கூடிய எங்க பிள்ளைகளுடைய நிலைமை என்ன ஆகும்? இன்று உலகம் முழுவதும் இங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகள் எங்க நினைச்சாலும் போய் வேலை தேடிக்கிட்டு போக முடியும். உங்களுக்கு உண்மையிலேயே வேலை கிடைக்க வேண்டும், பிள்ளைங்க வேலை பார்க்க போற இடத்துல போய் அந்த மொழியை பேச வேண்டும் என்று நினைத்தால் நியாயமா பீகார்லயும் யூபிலையும் தமிழ் சொல்லித்தாங்க. எத்தனை பேர் இங்க வந்து வேலை செய்யறாங்க? கோவிட் நேரத்தில் எத்தனை ஆயிரம் லட்சக்கணக்கானவர்கள் இங்கிருந்து யூபிலையும் பீகார்லையும் இருந்து வந்து அந்த அரசாங்கம் அங்க வந்து வேலை பார்த்தவங்களை அழைச்சிட்டு கூட போகல. இங்க வந்து லட்சக்கணக்கானவர்கள் வேலை செய்தார்கள். அவர்கள் இங்க வந்து எந்த கஷ்டப்படுவாங்கன்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஒரு கடைக்கு போக முடியுமா? ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியுமா? தமிழ் சொல்லி தந்து அனுப்புங்க. ஏன்னா இங்கே கல்விக் கொள்கை இருக்கிறது, இங்கே மக்களை பற்றி கவலைப்படக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுக்கு ஹிந்தி வேண்டாம், நாங்கள் கடல் கடந்து உலகம் முழுவதும் பரவி கிடக்க தெரிந்தவர்கள், முடிந்தவர்கள், இந்த உலகத்திற்கான அறிவியலை கற்றுக்கொண்டு அதை பரப்ப பிறந்தவர்கள். இது தந்தை பெரியாரின் மண், பேரறிஞர் அண்ணாவின் மண், தலைவர் கலைஞரின் மண். இங்க எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுங்கிறது தான் எங்களுடைய அடிப்படை சித்தாந்தம். இதை உடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நீங்கள் மொழி திணிப்பின் வழியாக இந்த மண்ணிலே கால் ஊன்றி விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறீர்கள். அது எந்த காலத்திலும் நடக்காது. இது ஒரு புறம் என்றால், மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து அதன் அடிப்படையிலே தொகுதி மறுவரை செய்து டீலிமிட்டேஷன், அந்த மறுசீரமைப்பின் வழியாக தென் மாநிலங்களில் முக்கியமாக அங்கே இருக்கக்கூடிய பஞ்சாப் போன்ற மாநிலங்களும் பாதிக்கப்படும். எந்தெந்த மாநிலங்கள் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்கோ அவங்களுக்கெல்லாம் எம்பிக்களுடைய எண்ணிக்கை குறைக்கப்படும். எதெல்லாம் கட்டுப்படுத்தலையோ, எங்கெல்லாம் மருத்துவ வசதிகள் சரியாக இல்லையோ, எங்கெல்லாம் கல்வி போய் சேரவில்லையோ அந்த மாநிலங்களிலெல்லாம் மக்கள் தொகை கட்டுப்படுத்தப்படவில்லை.
ஃபர்ஸ்ட் ஓடி வர ஒரு ரேஸ் வச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஓடி வர மாணவனுக்கோ மாணவிக்கோ பரிசு இல்லை என்று சொல்லிவிட்டு கடைசியா வர மாணவனுக்கோ மாணவிக்கோ ஆறுதல் பரிசு கொடுக்கலாம். அதை பண்ணாம முதல் பரிசே கடைசியில ஓடி வரவங்களுக்கு தான் அப்படிங்கிற நிலைதான் இவர்கள் ஆட்சி நடத்தக்கூடிய நிலை. நாம் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்கிறோம். நமக்கு எம்பிக்களோட எண்ணிக்கை குறைக்கப்படும். கட்டுப்படுத்தப்படாத இருக்கக்கூடிய மாநிலங்களிலே அதிகப்படுத்தப்படும். இது எந்த விதத்திலே நியாயம் என்ற கேள்வியைத்தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கேட்கிறார்கள். அவர் கேட்ட உடனே bjp பதறுது. அந்த பதற்றத்துல தான் இன்னைக்கு யாரோ ஒரு அம்மையார் வந்து கையெழுத்து இயக்கம் நடத்துறேன், கையெழுத்து வாங்குறேன்னு சொல்லி வாங்கி கட்டிட்டு போயிருக்காங்க இல்லையா? இந்த பதட்டம் இப்போ நாங்கள் ஒண்ணுமே பண்ணலையே, ஏன் வந்து டீலிமிட்டேஷன் பத்தி பேசுறீங்க, ஏன் வந்து குறைச்சிருவோன்னு சொல்றீங்கன்னு கேட்குறாங்க. நீங்க கணக்கெடுப்பெல்லாம் எடுத்து முடிச்சு என்னென்ன பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். திரிணாமுல் காங்கிரஸ் கல்கட்டால இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அந்த இயக்கம் பேசிக்கொண்டிருக்கிறது. வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய வாக்காளர் அட்டையிலே இருக்கக்கூடிய அதே எண்கள் ஹரியானாவில், குஜராத்ல இருக்கக்கூடியவர்களுக்கு அதே நம்பர்ஸ் இருக்கு. இதுக்கு தேர்தல் கமிஷன் பதில் சொல்லவில்லை இந்த கேள்விக்கு. இதே மாதிரி எத்தனை பிரச்சனைகள் மகாராஷ்டிரால நடந்தது, ஹரியானால நடந்தது. ஏன் நடந்து முடிந்த டெல்லி தேர்தலில்களே நீங்க என்னென்ன செய்தீர்கள் என்பது அத்தனை பேருக்கும் தெரியும். அதனால எங்களுடைய முதலமைச்சர் இந்த பிரச்சனைகள் எல்லாம் நடக்கும் வரை காத்திருந்து அதற்கு பின்னால் பேச தயாராக இல்லை. அது நடப்பதற்கு முன்னால், வருவதற்கு முன்னால் பேச தெரிந்த தலைவர் எங்களுடைய தலைவர். அதனால்தான் இன்றே பேசுகிறார். நீங்க மக்கள் தொகை கணக்கெடுக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் எப்படி டீலிமிட்டேஷன் நடக்க போகுது, தொகுதி மறுவரையறை எப்படி செய்ய போகிறீர்கள் என்பதை சொல்லிவிட்டு அந்த கணக்கெடுப்பை தொடங்குங்கள் என்று முதலமைச்சர் அவர்கள் சொல்லுகிறார். அதனாலதான் நேற்று எல்லா கட்சிகளையும் இணைத்து தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டை பற்றி அக்கறை இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் ஒருமித்த குரலிலே வந்து பேசுங்கள் என்ற அந்த முன்னெடுப்பை எடுத்து அத்தனை பேரையும் ஒன்றிணைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அவருக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை மறுபடியும் இந்த மேடையிலே தெரிவித்து, அவர் பின்னால் அணிதிரள்வோம். தமிழகத்தின் உரிமைகளை, தமிழை, நம்முடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க. எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் 2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.